வணக்கம். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் ஒன்றியம் chockkampatti திருவிழபுரம் பகுதியில் காட்டு யானைகள் கடுமையான அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதில் அரசு கவனத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இங்கே உள்ள ஃபாரஸ்ட்டு ரேஞ்சரு, விவோ, தலையாரி எல்லாருக்கும் தகவல் கொடுத்தும் இது வரைக்கும் கண்டுகொள்ளவில்லை. ஃபோனு அடித்து சொல்லும்போது அவங்க வந்து என்ன வாரம் என்ன வாரம்னு சொல்லிட்டு அடுத்து வார மாட்டேங்காங்க. இது இரண்டாவது முறை. ஊர் அருகாமையில் உச்சிமாளியம்மன் கோயில் பக்கத்தில். எனக்கு வந்து வாழ்வாதாரமே இந்த விவசாயம்தான், வேறு தொழில் கிடையாது, ஒன்றும் கிடையாது. விவசாயம் பார்த்துக்கிட்டு நெல் நட்டுக்கிட்டு இருக்கேன். அங்கே அட்டூழியம், இங்கே விவசாயத்தில் வாழை போட்டிருக்கேன், எலுமிச்சை போட்டிருக்கேன், எல்லாத்தையும் அடித்து நொறுக்கிட்டு இருக்கு. அதிகாரிகள் வந்து இந்த அரசாங்கத்துக்கு இந்த தென்காசி மாவட்டத்தில் கெட்ட பேர் ரொம்ப உண்டாகிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு எதிர்கட்சியை வச்சு திமுக வாக்கு வங்கியை குறைச்சிக்கிட்டு இருக்காங்க இந்த அதிகாரிகள். ஆமாம், இங்கே இந்த கடையநல்லூர் பகுதியில் யானை வந்து வருஷந்தோறும் டெய்லி தினந்தோறும் வந்து இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. எந்த அதிகாரியுமே கண்டுகொள்ளவில்லை. பல முறை மனு கொடுத்தாச்சு, கலெக்டர் ஆஃபீஸில் வண்டி மனு கொடுத்தாச்சு, நேரடியாக வரும்போது மனு கொடுத்தாச்சு, யாருமே கண்டுகொள்ளவில்லை. இதுக்கு வந்து அரசாங்கம் நேரடியாக தலையிட்டு எங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்குங்க. இல்லை அப்படின்னா நாங்கள் குடும்பத்தோட கலெக்டர் ஆஃபீஸில் போய் தான் ஒலை வச்சு சோறு வாங்கி திங்கணும். நீங்கள் அரிசியும் காய்கறியும் வாங்கி கொடுத்துருங்க, இந்த இடத்த வந்து விட்டுட்டு போயிருந்தோம் நாங்கள். நிலைமை நீடிச்சுது அப்படின்னா திமுக ஆட்சிக்கு பெரிய ஒரு கெட்ட வேற உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த அரசு அதிகாரிகள். இன்னும் ஆறு மாதம் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு, யாருமே கண்டுகொள்ளவில்லை. பாரசுக்காரங்களுக்கு போன் அடிக்கும் போது நான் அந்த காரில் நிற்க இந்த சா காலையில் வராங்க சார், ஒம்பது மணிக்கு வராங்க, சாயந்தரம் நாலு மணிக்கு மூ முடிச்ச கட்டிட்டு போயிடுறாங்க. விடிய விடிய எங்கள் யானை வந்து அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ போய் பாருங்க, பாரஸ் ஆஃபீஸில் பூரா கூட்டம் போட்டு பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. விவோ ஆஃபீஸுக்கு போகிறாங்க, விவோ அந்த தலையாரி வந்து ரெஸ்பான்ஸே கொடுக்கல. ஆமாம், அவங்க இதோட ஒரு ரெண்டு ட்ரிப் ஆயிடுச்சு. ரெண்டு ட்ரிப்பு சொல்லி தகவல் கொடுத்தும் வந்து எங்களுக்கு எதுவும் நிவாரணமே கிடையாது. அழிச்சா அழிச்சிட்டு போட்டோம், நீங்கள் வரல இருங்க அப்படின்ட்டாங்க, வந்து பார்க்க முடியாது அப்படின்ட்டாங்க. பார்த்து நீங்கள் கவர்மெண்ட் வந்து அரசு நம்ம முதல்வர் ஐயா வந்து நேரடியாக தலையிட்டு இதுக்கு இழப்பீடை வழங்க, இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள்.